இன்றைய பதிவில் குரோதி வருஷத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அடுத்து கன்னிராசி. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களே பிறந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஆதாயம் 5 பங்கு, விரயம் 5 பங்கு. ஆதாயமும் விரயமும் சமமாக இருக்கிறது. வரவும் செலவும் இந்த வருடம் சமமாகவே இருக்கும். இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே குருபகவான் இருப்பதனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். இந்த திருமணத்திற்கான செலவுகளுக்கான பணம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும், விரைவிலே கிடைக்கும். விரயங்கள் ஆதாயம் விரயம் சமமாக இருப்பதனால் சுப காரியங்கள் குடும்பத்தில் அதிகமாக இந்த வருடம் நிகழும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். இன்டர்வியூக்களை நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த வருடத்திலே நீங்கள் எதிர்பார்த்ததை விட முன்பே உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். அதற்குரிய முகாந்திரங்கள் நிச்சயமாக இந்த வருடத்திலே தெரியும். முதிர் கன்னிகளுக்கு பல வருடங்கள் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் நடந்து சந்தோஷத்தை அடைவார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் மருத்துவ உதவி சிறிதும் இல்லாமலேயே சாதாரணமாகவே குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதற்கு உறுதுணையாக இருந்தால் சிறிதும் கவலைப்படுவதற்கு தேவையில்லை. இந்த வருடம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளுக்கும் நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏற்கனவே ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருந்தால் அந்த ஆரோக்கியம் அவர்களுக்கும் ஆரோக்கிய குறைவுகளை ஏற்படுத்தி இருந்தால் விரைவில் ஆரோக்கியத்தை பெறுவார்கள். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு காரணமாக நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். பழைய பாக்கிகள் அரியர்ஸ் நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு காரணமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். பெரும் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில்துறையிலே நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல அனுசரணையாக உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் நடந்து கொள்வார்கள். மேலதிகாரியுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். தொழிலதிபர்கள் நல்ல தொழில் விருத்தியை அடைவார்கள். பழைய பாக்கிகள் வசூலாகும். தாராள பணப்புழக்கம் இந்த வருடம் இருக்கும். விவசாயிகள் எந்த பயிரை நீங்கள் பயிரிட்டாலும் அது நல்ல மகசூலை பெறுவீர்கள். ஆகவே விவசாயிகளுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இந்த கன்னிராசியில் பிறந்த விவசாயிகளுக்கு இருக்கிறது. பெண்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். வேலை கிடைக்காத பெண்களுக்கு நிச்சயமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். இதுவரை கருத்தரிக்காத பெண்கள் கருத்தரிப்பார்கள். நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள். வீட்டில் சுபகாரியங்கள் சந்தோஷங்கள் நிறைய நடக்கும். இந்த வருடம் சித்திரை பங்குனி இந்த 2 மாதங்கள் மாத்திரம் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது இந்த வருடத்தின் ஆரம்ப மாதமான சித்திரை மாதமும் கடைசி மாதமான பங்குனி மாத்திரம் சிறிது எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. மற்ற மாதங்களில் பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது.
இந்த வருடத்திலே குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே இருப்பதனால் நல்ல பாக்கியம் ஏற்படும். உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் நிச்சயமாக கிடைக்கும். தாய் தந்தையுடைய அனுகூலமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். அதில் நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலே குருடைய பார்வை இருக்கிறது. இளைய சகோதரனுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இளைய சகோதரன் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். நீங்கள் குழந்தையாக இருந்தால் உங்களுக்கு தம்பி பாப்பா பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 5ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே பூர்வ புண்ணிய சொத்துக்கள் வில்லங்கள் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும். போட்டிகளிலே நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். நல்ல அனுகூலத்தை அடைவீர்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருப்பது பழைய பாக்கிகள் வசூலாகும். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு சென்றாலும் நிச்சய வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். இந்த வருடம் இரவு நேர பிரயாணங்களை முக்கியமாக தவிர்ப்பது நல்லது. இரவு நேர பிரயாணங்களில் சிறு பிரச்சனைகள் ஏற்படும். இரவு நேர பிரயாணங்கள் போது பஸ்ஸிலோ அல்லது காரிலோ வேறு டிரைவரை வைத்து செல்ல வேண்டும். அல்லது காரிலோ அல்லது நீங்கள் ரயிலோ பிரயாணம் செய்வது பெரிய தவறு கிடையாது. ஆனால் இருசக்கர வாகனங்களிலே வெகு நேரத்தில் வெகு தூரத்தில் இரவு நேர பிரயாணங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ஆகிய செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். அனைத்தும் சுப செலவாக இருக்கும். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். 3ஆம் இடத்திற்கு குருடைய பார்வையும் இருக்கிறது, சனியுடைய பார்வையும் இருக்கிறது. ஆகவே இளைய சகோதரனுக்கு திடீரென்று சில அதிர்ஷ்டமும் சில திருஷ்டியும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. இளைய சகோதரனுக்கு நிச்சயமாக முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கும். தைரியமாக காரியங்களை சாதித்து வெற்றி பெறக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. இந்த வருடம் பரிகாரம்: உத்திரம் 2, 3, 4 பாதங்களே பிறந்தவர்கள் ஒரு முறை உத்திரம் நட்சத்திரத்திலே ஸ்ரீரங்கம் சென்று அங்கே தாயாரையும் பெருமாளையும் சக்கரத்தாழ்வாரையும் ராமானுஜரையும் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். நிச்சய வெற்றி இந்த வருடம் முழுவதும் காத்திருக்கிறது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காயத்ரி மந்திரத்தை உபதேசம் பெற்றவர்கள் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் தினசரி ஜபம் செய்யலாம். அல்லது ஸ்ரீரங்கத்து அருகிலே இருக்கின்ற உத்தமர் கோயிலில் சென்று அங்கே உத்தமர் கோயிலில் இருக்கின்ற மும்மூர்த்திகளை, அதாவது அங்கே பிரம்மன் கோயில் இருக்கிறது, சிவன் கோயில் இருக்கிறது, பெருமாள் கோயில், மூன்றும் அடங்கிய ஒரே கோயில் உத்தமர் கோயில். அங்கே உத்தமர் கோயிலுக்கு சென்று மூன்று தெய்வங்களையும் வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அதுவும் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் அவ்வாறு செய்தால் நிச்சய வெற்றி வருடம் முழுமைக்கும் கிடைக்கும். சித்திரை 1, 2 பாதங்களிலே பிறந்தவர்கள் திருமோகூர் சென்று அங்கே இருக்கின்ற சக்கரத்தாழ்வாரையும் பெருமாளையும் வணங்கிவிட்டு வரலாம். அல்லது ஸ்ரீரங்கம் சக்கரத்தாழ்வாரையும் பெருமாளையும் வணங்கிவிட்டு வரலாம். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். ஒரு முறை சுதர்சன ஹோமம் கூட செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த பரிகாரங்களின் மூலமாக கன்னிராசியை பிறந்தவர்கள் இந்த வருடம் 80% நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி.